வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஐந்தாம் நம்பரின் குணநலன்கள். ஐந்தாம் நம்பர்காரர்கள் ஒரு அதிர்ஷ்டமானவர். ஒருவருக்கு ஒரு மணி நேரத்தில் புரியக்கூடிய விஷயத்தை இவருக்கு ஒரு நிமிடத்தில் புரியக்கூடிய ஆற்றல் உடையவர். எப்போதும் ஒரு புன்னகையும் வளர்ந்த முகத்துடன் காணப்படுவார். இவர் நண்பர்கள் அனைவரும் இவரை சுற்றி அதிகமாக காணப்படுவார்கள். காமெடி பிரியர், காமெடியாக பேசக்கூடியவர், ஜாலியாக எடுத்துக்கொள்வார் லைஃபை. எதையும் கவலைப்படாமல் ஈஸியாக கையாளக்கூடியவர் வாழ்க்கையை. சிலர் குடும்பத்தில் சீரியஸான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், இப்படி காமெடி அடிச்சுக்கிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே என்று வீட்டில் இயல்பாக கேட்பார்கள். ஆனால் இவர் எதையும் வாழ்க்கையில் ஒரு சீரியஸாக பார்க்க மாட்டார். எளிதில் கையாளக்கூடியவர். தன் மூளையில் உதயமாகும் அனைத்து செயல்களும் மூலம் பயன்படுத்தி வெற்றி காண்பார். புது புது விஷயங்கள் இவர் புலப்பட்டு கொண்டே இருக்கும். அதன் புத்தி கூர்மையின் மூலமால் ஜெயிக்கக்கூடியவர். தன் அறிவாற்றல் மூலமாக ஜெயிக்கக்கூடியவர். இவர் மூளையில் உதயமாகும் புதுமைகள் அமுதம் போல் சுரந்து கொண்டே இருக்கும். இவர்கள் புதுமையில் திட்டமிடும் உதயமாகும் அனைத்தும் செயல்பாட்டுக்கு உடல் உழைப்பு ஒத்துழைக்காது. மூளை போடும் வேகத்துக்கு உடலுழைப்பு செயல்பாட்டுக்கு இறங்கும் போது மூளை ஒத்துழைக்காது. மற்றபடி இவர் அதிபுத்திசாலிகளே. இவர் உடல் உழைப்பு இல்லாத தொழிலை தேர்ந்தெடுப்பார். அனைவரும் தன் வசம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பேச்சாற்றல் மூலமாகவே கவர்ந்து விடுவார். பிரச்சனைகளை விரும்ப மாட்டார். இவர் ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கும் போது இன்னொரு தொழிலை கை வைத்து விடுவார். ஒரு தொழிலில் நிலையாக நிலைநிறுத்தி கொண்டால் இவர் வாழ்வில் ஜெயிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்றவர் என்றே சொல்ல வேண்டும். அடிக்கடி தொழிலை மாற்றக்கூடாது. இந்த நம்பர்காரங்கள் புதுமையை நோக்கி அதிகமாக ஈர்க்கப்படுவதால் வேறென்ன வேறென்ன என்று வாழ்க்கையில் ஒரு தேடுதல் அதிகமாக கடைசி வரை காணப்படும். ஆகையால் இவர் ஒரு தொழிலில் நிலையாக நிலைத்து தன் திறமையை காட்டிவிட்டால் வெற்றி காண்பார்கள். இல்லை என்றால் ஒரு தொழில் இல்லாமல் ஒரு தொழில் தன்னால் சாதிக்க முடியாத அளவுக்கு எதிர்காலத்தில் எத்தனையோ தொழில் பார்த்து விட்டேன்னு சொல்லி தனிமையில் சில நேரம் இந்த நம்பர்காரங்கள் புலம்புவது உண்டு. ஆகையால் ஒரு தொழிலை நிலையாக பிடித்து கொண்டால் வெற்றி காண்பார்கள். ஐந்தாம் நம்பர் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டமானவர், ஜனவசியம் உடையவர், தலைமை பொறுப்பு ஏற்க தகுதியானவர். எந்த ஒரு பிரச்சனையும் சமயோகித அறிவு கொண்டு தீர்க்கக்கூடிய தகுதி உடையவர் மற்றும் எதிராளியை தன் பேச்சு ஆற்றல் மூலமாகவே எளிதில் வென்று விடுவார். இவர் ஒரு ஆடம்பர பிரியர். ஒரு சீக்கிரமாக செலவழிக்க மாட்டார். தாராள பிரபுவே இருப்பார்கள். ராஜாவாகவே வாழ்வார். மற்றும் 14ஆம் நம்பரை பிறந்தவர்கள் எப்போதும் எளிதில் யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடியவர்.
மற்றும் இவர் அனைவரிடமும் அனுசரித்து போகக்கூடிய தகுதி உடையவர். இந்த நம்பர் தொழிலுக்கு இந்த நம்பரை வைத்துக் கொள்ளலாம். மற்றும் இந்த நம்பர்காரர்கள் தன் தொழிலில் மூளையில் உதயமாகும் அனைத்து புது திட்டங்களை தொழிலில் பயன்படுத்தி கொண்டால் பின்வரும் இழப்புகளை எளிதில் வெற்றி காண முடியும். மற்றும் 23ஆம் நம்பர் பிறந்தவர்கள் ஆண் தன்மை மிகுந்தவர். மற்றும் ஜனவசியம் ராஜவசியம் இவரிடம் அதிகமாக நண்பர்கள் கூட்டம் காணப்படும். இவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். எப்போதும் தன்னை சுற்றி நண்பர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இவர்களுக்கு இயல்பாகவே தொட்டதெல்லாம் துலங்கும். இவர்கள் ஒரு எப்போதும் ஜனவசியம் மட்டும் இல்லாமல் முகத்தில் ஒரு புன் சிரிப்புடன் மலர்ந்த முகத்துடன் காணப்படுவார்கள். எந்த ஒரு கோபமாக இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார். தன் புத்தி கூர்மையாலேயே அனைத்தும் செய்யக்கூடிய தொட்டது துலங்கும் இந்த நம்பர்காரங்களுக்கு. அனைவரும் புத்திசாலியாக இருப்பார்கள். 5ஆம் நம்பருக்கு அனைவருக்கும் வெற்றி காண கிருஷ்ண பரமாத்மாவை வேண்ட வேண்டும். இவர்கள் திருநங்கையர் புதன்கிழமை என்று தனக்கு ஏதாவது காரியத்தடை இருந்தால் திருநங்கையர்களுக்கு ஒரு பணி ஒரு ஏதாவது உதவி செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் ஏதாவது இதுவர்களுக்கு தடை இருந்தால் நீங்கிவிடும். மற்றும் புதன்கிழமை என்று கிருஷ்ண பரமாத்மாவை கிருஷ்ணன் கோயில் சென்று வணங்கினால் இவர்களுக்கு சிறந்த நற்பணங்கள் கிடைக்கும். அனைவருக்கும் சுபமங்கலம். வணக்கம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.